ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam வீடியோவில் நம்ம பேச போகிற தலைப்பு தீபாவளி பிக்ஸை வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம். WhatsApp இல் உங்களுக்கு எத்தனையோ ஃபைல்ஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்நேரம். Diwali Picks ஒரு ஒரு புரோக்கரேஜ் ஹவுஸும் ஒரு பெரிய ஃபைல் அனுப்புகிறாங்க. அதில் எக்கச்சக்க ஸ்டாக் பெயர்கள் இருக்கின்றன, எதை வாங்கலான்னு இந்த தீபாவளிக்கு. ஒரு ஒரு புரோக்கரேஜும் ஒரு ஃபைல் அனுப்புறது போக தொலைக்காட்சியில் வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய தீபாவளி பிக்ஸினுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. முன்னாடியெல்லாம் ஒரு பத்து ஸ்டாக் கேள்விப்பட்டால் பெரிய விஷயம். இப்போ நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போதே என்கிட்ட ஒரு இரநூத்தம்பது ஸ்டாக் இருக்குது. இரநூத்தம்பது ஸ்டாக்கையும் வாங்கவா முடியும்? இல்லை அது வாங்கக்கூடிய இடத்துல இருக்கா? போன வருஷம் இதே போல் நூற்றுக்கணக்கில் தீபாவளி பிக்ஸ் வந்தது. இதில் எத்தனை கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு? எனக்கு தெரிஞ்சு வெகு சில கம்பெனிஸே போன தீபாவளிலேருந்து இந்த தீபாவளிக்கு மதிப்பு கூடியிருக்கின்றன. இந்த பிக்ஸில் குறிப்பாக சொல்லணும்னா அதிகமான நிறுவனங்கள் லாபத்தையே கொடுக்கல. இருந்தாலும் யாரும் தீபாவளி பிக்ஸ் கொடுக்கறத நிறுத்த போகிறதில்ல. போன வருஷம் இரநூத்தம்பது வந்துன்னா இந்த வருஷம் ஐநூறு வரப்போகுது, அடுத்த வருஷம் ஆயிரம் வரப்போகுது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய என்எஸ்சி லிஸ்டட் கம்பெனிஸே ஆயிரத்தி அறுநூறு இருந்தாலும் தீபாவளி பிக்ஸினுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. ஏன்னா அந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று சொல்லணும், ஒரு கட்டாயம் இருக்குது எல்லாருக்குமே. ஏன்னா அப்படி சொன்னா தான் சந்தையினுடைய நம்ம எல்லாருடைய அட்டென்ஷனும் சொல்கிறவங்க மேலே வரும். இதுதான் தீபாவளி பிக்ஸ் கொடுக்கறதுக்கு காரணம். இல்லைனா என்ன சொல்லணும், போன வருஷம் சொன்ன பிக்ஸ் எல்லாம் இன்னைக்கு எப்படி பண்ணியிருக்கு அப்படிங்கிறதான் எல்லாரும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஆனால் அள்ளி அள்ளி தீபாவளி பிக்ஸும் டிப்ஸும் கொடுக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் சரி, அனலிஸ்ட்ஸும் சரி, ஃபண்ட் மேனேஜர்ஸும் சரி, ஸ்டாக் புரோக்கரேஜஸும் சரி, போன வருஷம் கொடுத்தது என்ன ஆச்சுன்னு யாருமே சொல்ல போகிறதில்ல. அதில் தான் சூட்சுமம். ஸோ இது ஒரு சீசனல் ஃபேட், எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். எப்படி எல்லாரும் இனிப்பு சாப்பிட்றோமோ, எப்படி எல்லாரும் பட்டாசு வெடிக்கிறோமோ, எப்படி எல்லாரும் சினிமாவுக்கு போகிறோமோ தீபாவளி அன்னைக்கு, எப்படி எல்லாரும் வழிபடுகிறோமோ லக்ஷ்மி பூஜை அன்னைக்கு, அதே போல் தீபாவளிக்கு முன்னாடி எக்கச்சக்கமாக டிப்பு அள்ளி விடுறது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு ஃபேட் ஆயிடுச்சு. இந்த ஃபேஷன் தான் எல்லாரும் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான கம்பெனி பேர் வரும்போது எனக்கு ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் கூட ஒரு திகட்டின நிலைக்கு வந்துடுவாங்க, போரும் அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் ஒரு பேரை கேட்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட் வருது இல்லை, அந்த எக்ஸைட்மெண்ட் இயற்கையாக வரக்கூடியதான். ஒருவேளை இந்த கம்பெனி மதிப்பு கூடி சூப்பர் ரிசல்ட் கொடுக்குமோ அல்லது நிறைய லாபத்தை கொடுக்குமோன்ற ஒரு ஆசை நம்ம எல்லாருக்குமே வரும் இல்லையா, அது இயல்பு தானே. அந்த ஆசையை தான் இந்த தீபாவளி பிக்ஸ் தூண்டுறது. ஸோ தீபாவளிக்கு அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு யார் இதை ஞாபகம் வச்சுக்க போகிறாங்க? ஜனவரி அன்னைக்கு மறுபடியும் நியூ இயர் பிக்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கும் நம்ம தயாராகணும். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் புதுசு புதுசாக பிக்ஸு கொடுத்தாக்கா எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ ஃபார்ம் பண்ண முடியும்? எப்படி கன்சிஸ்டண்ட்டாக ஒரு சில கம்பெனிஸோட ஒரு அஞ்சு வருஷம் இருக்க முடியும்? என் அனுபவத்தில் நாலுலேருந்து அஞ்சு வருஷம் வச்சுக்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் தான் எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. இப்படி தீபாவளிக்கு ஒரு செட் ஆஃப் பிக்கும், நியூ இயருக்கு ஒரு செட் ஆஃப் பிக்கும், நாளைக்கு திருப்பி ஏப்ரல் ஒன்றாம் தேதி new picks for the financial year அப்படின்னு மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை அள்ளி விட்டுக்கிட்டு இருந்தா எங்கே இருந்து நம்ம ஷேரை நம்ம அஞ்சு வருஷம் வச்சுக்க போகிறோம்? அதுவே நமக்கு கேடாயிடும். நான் டிவி பார்க்கறது இல்லை, ஸோ டிவியில் வர பிக்ஸ் என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஆனாலும் இந்த WhatsApp இல் வர பிக்ஸே எனக்கு ஆல்ரெடி திகட்டி போச்சு. பயங்கர ஸ்வீட்டாக இருக்குது எல்லா பிக்ஸும். எல்லாருமே ஏற்கனவே மதிப்பு கூடின கம்பெனிஸினுடைய பேரை தான் சொல்லிக்கிட்டு வராங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை இவங்க இந்த பிக்கு மதிப்பு கூடி மேலே போச்சுன்னா இங்கேருந்து வித்துருவாங்களோன்னு ஒரு டவுட்டு கூட எனக்கு வருது. ஏன்னா அவ்வளவு வேல்யூ கூடின நிறுவனங்களுடைய பெயர்கள் தான் இந்த தீபாவளி பிக்ஸில் இருக்குது. இல்லை எல்லாரும் பேசி பேசி புளிச்சு போன பெயர்கள் அந்த மாதிரி இருக்கு. நான் இப்போ ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு லாஸ்ட் இயர் தீபாவளிலேருந்து இந்த இயர் தீபாவளிக்கு எப்படி பர்ஃபார்மன்ஸ்லாம் இருந்ததுன்னு பார்த்துட்டு இருந்தேன். அதில் சில ப்ளூ சிப்ஸ் பேர்லாம் கூட சொல்லியிருக்கேன். நம்ம கேட்ட பெயர்கள் தான். நான் கூட கோல்ட் ஸ்டாண்டர்ட் சீரீஸில் பண்ண கம்பெனிஸ் தான் இதெல்லாம். அதில் மேபி சில கம்பெனிஸை வாங்குறது கூட இந்த தீபாவளி பிக்ஸ் எல்லாம் பார்க்கறத விட பெட்டராக இருக்குமோ அப்படின்னு எனக்கே தோணுது. நானே கொஞ்சம் பணம் இருந்தால் அந்த கோல்ட் ஸ்டாண்டர்ட் கம்பெனிஸ்லேயே ஒன்று ரெண்டை தேர்ந்தெடுத்து அதிலே பணத்தை போடுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். யாரும் கேட்காத பெயர்கள், கடந்த ஓராண்டில் அதிக மதிப்பு கூடிய நிறுவன பெயர்கள், எல்லாருக்கிட்டையும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டை ஏற்படுத்தக்கூடிய நிறுவன பெயர்கள், ரொம்ப பாப்புலராக இருந்த தீம்ஸ் மறுபடியும் ரீபேக்கேஜ் பண்ணி அதிலிருந்து சில பெயர்கள், இப்படி சென்சேஷன் ஏற்படுத்தி எல்லார் மைண்ட்லேயும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கிரியேட் பண்ணுறது தான் இந்த தீபாவளி பிக்ஸினுடைய நோக்கம். முதலீடு என்பது ரொம்ப போரிங்கான ஒரு ப்ராசஸ். ரொம்ப நாள் சும்மா உட்கார வேண்டிய ஒரு வேலை. அந்த வேலையை செய்யும்போது இந்த தீபாவளி பிக்ஸ் மாதிரி எக்ஸைட்மெண்ட்லாம் காரியத்தை கெடுக்கும். ஸோ தீபாவளி பிக்ஸ் வந்தால் எல்லாத்தையும் வேணால் ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. மாதம் மாதம் இந்த பிக்ஸ் என்ன ஆச்சுன்னு ஸ்டடி பண்ணுங்க. அந்த கம்பெனியை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கங்க. மேபி இந்த பிக்ஸ் ஒரு வருஷம் கழிச்சோ அல்லது ஆறு மாதம் கழிச்சோ அல்லது ரெண்டு வருஷம் கழிச்சோ மதிப்பு குறைந்து ஆனால் நிறுவன வளர்ச்சி கண்டு இருந்ததுனாக்கா அந்த காலகட்டத்தில் இதே பிக்கு உபயோகமாக இருக்கும். ஆனால் அடுத்த பத்து நாளைக்கு இந்த தீபாவளி பிக்ஸ் எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தொந்தரவு தான். அதனால நன்மை வராது. அதை நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்கங்க, சீரியஸாக எடுத்துகிட்டு பணத்தை போடாதீங்க.
வந்த பெயர்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சொன்னவங்க எந்த அளவுக்கு சரியாக சொன்னாங்க அப்படிங்கிறத எவாலுவேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லார்கிட்டையும் ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கணும், எல்லார்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தையும் வாங்கிக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருந்தால் ஒவ்வொரு ஆளும் சொல்கிறத நீங்கள் எவாலுவேட் பண்ணுறதுக்கு இந்த தீபாவளி பிக்ஸை ஒரு சிறந்த வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாறாக இது கிடைச்சிருக்கு, இதை உடனே உபயோகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் உங்கள் பணத்தை கொண்டு போய் அது மேலே போட்டு அனாவசியமாக உங்களுடைய பீஸ் ஆஃப் மைண்டை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா தீபாவளியும் போது மார்க்கெட்ஸ் ஏறி தான் இருக்கும். எல்லாருமே அந்த மௌர ட்ரேடிங்க்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அன்னைக்கு மார்க்கெட் ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்கணுங்கிறது எல்லாருடைய நோக்கமாக இருக்கும். யாரும் தீபாவளி அன்னைக்கு மார்க்கெட் இறங்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஏறி இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் ஏற்கனவே ஏறு நிறுவனங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி வாங்கினோன்னா நம்ம ஒரு ஹையில் கூட வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அது முதலீட்டிற்கு அவ்வளோ நல்லதில்லை. ஸோ அந்த நாளில் கிடைக்கக்கூடிய அந்த பெயர்களை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்டடி பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதனுடைய மதிப்பீட்டை அளவிடுங்கள். ஓகே, இந்த வேல்யூவேஷன் கரெக்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு இந்த பிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வந்த உடனே சூட்டோட சூடாக நீங்கள் அதை வாயில் போட்டுட்டு வாயை சுட்டுக்காதீங்க. இது அந்த மாதிரியான நேரம் இல்லை. ஒரு நல்ல டைம், ஹாப்பியாக இருங்க. லாஸ்ட் ஒன் இயரில் மார்க்கெட் அவ்வளோ ஏறலைன்னா கூட நிச்சயமாக வருங்காலத்தில் நமக்கு நல்ல விஷயங்கள் காத்திருக்கலாம். மறுபடியும் பொருளாதாரம் ஒரு நல்ல நிலைமைக்கு போகும்போது நம்ம வச்சிருக்கிற பங்குகளுடைய மதிப்பு கூடக்கூடும், ஸ்டாக் மார்க்கெட்டுடைய வேல்யூவேஷனே கூடக்கூடும். இடையில் இருக்கக்கூடிய கடினமான காலகட்டத்தில் இந்த தீபாவளி பிக்ஸில் ஏதாவது ரெண்டு கம்பெனி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அல்லது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும்னு தோணுச்சுன்னா எப்போ அதன் மதிப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதோ அந்த டைமில் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அது வரைக்கும் பொறுமையாக உங்கள் முதலீட்டு பயணத்தை நீங்கள் ஸ்டெடியாக மேற்கொள்ள வேண்டும். அந்த பயணத்தில் நாம் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். And happy Diwali to all of you.